எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேசி எடுத்திருக்க டாபிக் மனநல பிரச்சனைகளும் அதோட அறிகுறிகளும். முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்கிற நம்மளோட வாழ்க்கை முறையில நெறைய பேருக்கு மனநல பிரச்சனைகள் நெறைய வந்துட்டு இருக்குங்க. அவங்களுக்கே தெரியாம அவங்க அந்த விஷயத்துல பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு நம்ம மனநல பிரச்சனையோட என்னென்ன பிரச்சனைகள்லாம் முதல்ல இருக்கு, அதுக்கு என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். இத தெரிஞ்சுக்கிட்டா தான் நமக்கு வந்து நம்மளோட மனநலம் வந்து பாதிப்பு இருக்கா இல்லையான்றதே அறிஞ்சுக்க முடியும். வாங்க பார்க்கலாம். மனநல பிரச்சனைகளும் அதோடைய அறிகுறிகளும். இத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்ப சமீப காலத்துமா பார்த்தீங்கன்னா, நம்ம கூட பழகிட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோ, இல்ல நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸோ யாராவது பார்த்தீங்கன்னா, திடீர்னு நம்ம பண்ற ஃபோன் கால்ஸ் அவாய்ட் பண்றது, இல்ல மெசேஜ் பண்ணீங்கன்னா வந்து எந்த ரிப்ளையும் குடுக்காம இருக்கிறது, அப்படின்னு ஏதாவது ஒண்ணு அவங்கள தனிமைப்படுத்திக்கிற மாரி நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா, அவங்கள கூர்ந்து கவனிக்கணுங்க. ஏன்னா, அவங்களோட பிஹேவியர் சேஞ்ச் ஆகுதுனாவே, அவங்க மனநல விஷயத்துல பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க, இல்ல போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தங்க. இந்த விஷயத்துலலாம் வந்துட்டு நீங்க பெருசா வந்து, அச்சச்சோ! அவங்க mental ஆஸ்பத்திரி தான் போணும். அவங்க கிட்ட யாரும் பேசக்கூடாது. நமக்கு தொத்திக்கும். இல்ல நம்மளும் அதே மாரி ஆயிடுவோம். அப்படின்லாம் நீங்க பயப்பட தேவையில்ல. ஈவன் சின்ன பசங்க கூட வந்துட்டு அந்த மாதிரி சொல்லி அவங்கள வந்து நீங்க தனிமைப்படுத்தணும்னு அவசியம் இல்ல. இந்த பிரச்சனைகள்லாம் தெரிஞ்சதுனாவே, உங்களுக்கு அதுக்கேத்த மாரி அடுத்த ஸ்டெப் வந்து வச்சு, அதுலருந்து அவங்கள எப்படி சீக்கிரம் வெளியில கொண்டு வர முடியும் அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். இப்ப டெய்லி லைஃப்லயே வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்துல நமக்கு மனநலத்த பாதிக்கக்கூடிய விஷயங்கள் நடந்துட்டு தாங்க இருக்கு. சில சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, நமக்கு வெளிப்படையாவே தெரியவே ஆரம்பிக்கும். எப்ப பார்த்தாலும் ஒருத்தவங்க வந்து கடுகடுன்னு ஒருத்தவங்கள்ட்ட பேசுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஏதோ ஒரு மனநல பிரச்சனை இருக்கு. இல்ல ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ்ல இருக்கு. அவங்க அஃபெக்ட் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னு அறிகுறிங்க. இதெல்லாம் வந்துட்டு நம்ம முதல்லயே வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா, நம்ம அவங்கள வந்து அந்த விஷயத்துல வந்து ஈஸியா வந்து பக்குவப்படுத்தி வெளியில கொண்டு வர முடியும். இது வந்து இந்த வீடியோ வந்து மெயினா என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிச்சுன்னா, நம்ம வந்து ஒரு அவேர்னஸோட இருந்துக்கலாம். நமக்கு வந்து பிரச்சனை லைட்டா நம்மளே வந்துட்டு நம்மள ஆராய்ஞ்சு பார்த்துக்கலாங்க. எப்ப பார்த்தாலும் யார்கிட்டயும் பேசாம ஒதுங்கி போறோமா? இல்ல எல்லார்கிட்டயும் கோவப்படுறோமா? எல்லாரும் என்ன வெறுக்குறாங்க. நான் யாரையுமே எனக்கு பிடிக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஃபீலிங் எல்லாம் உங்களுக்கு அடிக்கடி வருதா? இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா, நீங்க டக்குனு வந்துட்டு ஒரு டாக்டர்ல போயிட்டு அப்பாயின்ட்மென்ட் எடுத்து செக் பண்றதுக்கு முன்னாடி, உங்களோட பிஹேவியர நீங்களே செல்ஃப் அசஸ்மென்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்காக தான் நம்ம இன்னைக்கு அத பத்தி பேச போறோம்.
இதில் முக்கியமான அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் அறிகுறிங்க லாஸ் ஆஃப் எனர்ஜி. ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறது. இதை நம்ம ஒரு லேசினஸ் கணக்கில் வந்து சொல்ல முடியாது. அவங்களுக்கு சுறுசுறுப்பாக தான் காலையிலலாம் ஏஞ்சிருப்பாங்க, நல்ல பிரைட்டாக தான் இருந்திருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு உடல்நிலையில் பாதித்தவங்க வந்து எப்படி ஒரு மாதிரி வந்து சோர்ந்து சோர்ந்து ஒரு இடத்துல மூலையில் போய் உட்காந்துருப்பாங்களோ, அதே மாதிரி வந்துட்டு இவங்களும் எனர்ஜியே இல்லாத மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு உட்காந்துப்பாங்க. மற்றபடி காலையில் செய்யக்கூடிய விஷயங்கள், சாப்பாடு எல்லாமே வந்துட்டு ஆன்லைனுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பசிக்க ஆரம்பிக்கும் ஆன் டைம்க்கு. எல்லாமே வந்துட்டு மற்ற ஃபீலிங்ஸ் எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் பார்க்கறதுக்கு ஒரு எனர்ஜியே இல்லாத மாதிரி, எதுலேயுமே ஈடுபாடு இல்லாத மாதிரி, ரொம்ப வந்து டயர்ட்னஸில் இருக்கிற மாதிரி அப்படி வந்துட்டு தனிமைப்படுத்தி உட்காந்துப்பாங்க. இதே வந்து சிலவங்க பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இருக்கிறவங்களும் ஒரு வகை. இது சிலவங்க பார்த்தீங்கன்னா ஓவராக ஆக்டிங் பண்ணுறது, நிறைய வேலையை இழுத்து போட்டு செய்கிறேன்னு எல்லாத்தையுமே கொலப்படி பண்ணுறது. இந்த விஷயமும் லாஸ் ஆஃப் எனர்ஜியும் சரி, இல்லை அதிக இருக்கக்கூடிய எனர்ஜியும் சரி, இது ரெண்டுமே மனநல பிரச்சனையோட முதல் அறிகுறி. ரெண்டாவது என்ன அப்படின்னா, யாருடையும் தொடர்பு இல்லாமல் இருக்கிறது. இப்போ ஒருத்தவங்க வந்துட்டு நமக்கு யாராவது கால் பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து காலிங் வந்து ஆன்சர் பண்ணுறதுன்றது ஒரு விதங்க. நமக்கு வந்து ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துல இருக்கோம், இப்போ வந்து நம்ம கால் பண்ணி ஆன்சர் பண்ண வேண்டாம் அப்படின்னா அப்படியே வந்துட்டு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நல்ல நேரம் பார்த்து, இல்லை டைம் பார்த்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு திரும்ப கால் பண்ணி அவங்க பேசுவாங்க. சாரி, உனக்கு அந்த டைம் என்னால் பேச முடியல, நீ பேசிகிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்துட்டு திரும்ப வந்து கனெக்ட் ஆகிடுவாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் யார் கூடயுமே கனெக்ஷனில் இல்லாமல், இல்லைன்னா கனெக்ஷனில் யாராவது பண்ணால் கூட அதை அவாய்ட் பண்ணிக்கிட்டு தன்னோட கனெக்ஷன் யார்கிட்டையும் இல்லாமல் பாதுகாக்கிறாங்க அப்படின்னா, அவங்கள மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஐசோலேஷன் லெவலுக்கு போகிறவங்களும் மனநல நோயில் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்கன்னு அர்த்தங்க. அவங்க முக்கியமாக பார்த்தீங்கன்னா சோஷியல் நெட்ஒர்க்கில் மட்டும்தான் இருப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா முன்பின் தெரியாத ஒருத்தவங்களோட வந்துட்டு அந்த மாதிரி அவங்க போஸ்டிங் பண்ணது எல்லாத்துலேயும் பார்க்கறதுல தீவிரப்படுத்துவாங்க. இதுவே ஒருத்தவங்க தெரிஞ்சவங்களோ, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது போட்டிருக்கிறதையோ அதுலலாமும் அதிகமாக எமோஷ்னலாக பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அப்படி சப்போஸ் வந்து நமக்கு அறிமுகமே இல்லாதவங்க போடுற போஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக பார்த்துட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆகி அச்சச்சோ இப்படிலாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அது உள்ள டீட்டெயிலாக போயிடுவாங்க. இப்படி வந்துட்டு எதுலேயுமே கனெக்ஷன்ஸ் இல்லாமல் வேற ஏதோ ஒரு உலகத்தில் ரொம்ப தான் கனெக்ஷனில் இருக்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தாலும் மனநிலையில் பாதிப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. இந்த மாதிரி இருக்கவங்கள நம்ம வந்து எப்படி வந்து பண்ணலாம் அப்படின்னா, முக்காவாசி அவங்கலாம் இந்த மாதிரி வந்து கம்ப்யூட்டர் இல்ல எதோட அவங்க ரொம்ப கனெக்ஷன்ல இருக்காங்களோ, ஒரே விஷயத்திலேயே அவங்க கனெக்ஷன்லேயே இருந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம கிட்டலாம் இருந்து பேசாம அப்படி இருக்காங்க அப்படின்னாவே, அப்போ நம்ம அத பார்த்தே புரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு டிப்ரெஷன் லெவல் அதிகமாகி மனநல பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அன்வான்டடா சில ட்ராமாலாம் பண்ணுவாங்க. ஏன் இந்த செருப்பு இப்படி போட்டு வச்சிருக்கு? இந்த வீடு என்ன இப்படி கிடக்குது? இல்ல இந்த பொருள் ஏன் இப்படி இருக்கு? ஏன் சொன்ன ஒரு 5 நிமிஷத்துக்கு வரலன்னு யார பார்த்தாலும் இப்ப வீட்ட வந்து கிளீன் பண்ணக்கூடிய வந்து வேலைக்காரவங்கள்ட்டயும் சரி, வீட்ல இருக்கிற நபர்ட்டயும் சரி, பக்கத்து வீட்லயும் இருக்கிறவங்களும் சரி, இல்ல கடையில போயிட்டு ஏதாவது பொருள் வாங்க போய் அந்த கடைக்காரர்ட்டயும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ஆர்கியூ பண்ற மாரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன விஷயமா இருக்கும். அந்த சின்ன விஷயத்த பெருசா ட்ராமா பண்ணி, ரொம்ப வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுற மாரி எமோஷனலா பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாரி இருந்தாலும் மனநிலையில பாதிப்பு அடைய ஆரம்பிக்குதுன்னு அர்த்தங்க. நம்ம அந்த மாரி டைம்ல உஷாராயிடணும். இது வந்து நம்மளோட 3வது இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த 3வது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பீப்பிள் பார்த்தீங்கன்னா, அவங்களால வந்து என்னதான் சந்தோஷமே இருந்தாலும் நம்மள சுத்தி அந்த சந்தோஷத்த அனுபவிக்க முடியாதுங்க. இது ஒரு விதமான ஒரு ப்ரெஷர் அப்படின்னும் நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு வந்து சந்தோஷமா இருக்கணும்னு ஆசை. அதுக்குன்னு வெளியிலலாம் போவாங்க, பீச்சுக்கு போவாங்க, அவுட்டிங் போவாங்க. பட் அங்க போயிட்டு அவங்க எதிர்பார்க்கக்கூடிய மன நிம்மதி கிடைக்காம, அந்த சந்தோஷத்த அனுபவிக்காம அங்கேயும் தனிச்சு போயிட்டு இருப்பாங்க. இந்த மாரி நீங்க தனிச்சு தனிச்சு போயிட்டே இருக்கீங்க அப்படின்னா, இதுவும் உங்க மனநோயோட அறிகுறி தாங்க. ஸோ நீங்க உங்க ஒரு டிப்ரெசிவ் டிஸார்டர்ல இருக்கிறீங்க அப்படின்றது அர்த்தம். நாலாவது பார்த்தீங்கன்னா, அதிகமாக தூங்குறதுங்க. தூங்குறதுனாலும் 8 மணி நேரம் தூங்குறது நார்மலான தூக்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா, எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கிறது. சாப்பிட்ட உடனே தூங்குறது, இப்ப மதியம் எஞ்ச உடனே தூங்குறது, காலையிலேயே டிஃபன் சாப்பிட்டு முடிச்சு அப்பயும் ஒரு தூக்கம் போடுறது. இப்படி எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கிறது. இல்லாட்டின்னா நைட் தூங்க ஆரம்பிச்சவங்க டைரக்ட்டா வந்துட்டு லஞ்சுக்கு எந்திக்கிறது. இந்த மாதிரி எக்ஸசிவ் ஸ்லீப்பிங், இந்த மாதிரி அன்யூஷுவலா நீங்க தூங்குனீங்கன்னா கூட mental ஹெல்த்ல ரிலேட்டடா இருக்கு, பாதிப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். எப்போ உங்களுக்கு தூக்கம் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம அதிகமா தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா, நீங்க கொஞ்சம் முழிச்சுக்க ஆரம்பிக்கணும். உங்களுக்கு ஏதோ வந்து மனக்கலக்கம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதே சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட்டா இருக்கவங்க அவங்களுக்கு தூக்கமே வராது. தூக்கமே வராம அந்த டைம்ல தான் வந்து வேற ஏதாவது ஒரு சிந்தனைகள்லாம் போயிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தூக்கமே இல்லாம தூக்கம் வந்திருந்தா கூட இதுவும் ஒரு மனநல பிரச்சனை தான். ஆனா நம்ம இதை வந்து கிளியர் பண்ணிக்கணும் டாக்டர்கிட்ட காமிச்சு. இப்போ வந்து எனக்கு தூக்கத்துக்கு ரிலேட்டடான ஏதாவது நோய்கள் இருக்கிறதா, இல்லை அந்த மனநல தான் எனக்கு பாதிச்சிருக்கா அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி ஆனால் இது லைட்டாக தூக்கம் பாதிக்குது அப்படின்னாவே நம்ம மனநலம் பாதிச்சிருக்கு அப்படின்றது தான் அர்த்தம்.
ஸோ நீங்கள் இதை வந்து கரெக்டாக வந்துட்டு பண்ணிவிட்டு ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷனலில் போயிட்டு கூட கரெக்ட் பண்ணி நம்ம நல்ல விதமாக நம்மளை மருந்துலாம் எடுத்து இதை ரெகுலேட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இப்போது ஆறாவது விஷயம் பார்ப்போம். ஆறாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நமக்கு என்ன அறிகுறியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு செஞ்ச விஷயத்தையே திரும்ப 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 செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. அது தேவையோ தேவையில்லையோ. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ வெளியில் 6 மணிக்கு போகணுன்னு ஒரு பிளான் போட்டாச்சு. 5 மணிக்கே வீட்டை எல்லாம் ரெடி பண்ணி வச்சு எல்லாம் தொடச்சி முடிச்சு வச்சாச்சு. இருந்தும் திடீர்னு கேஸ் ஆஃப் பண்ணோமான்னு ஒரு ஞாபகம் வந்து கோடு ஓடி போயிட்டு திரும்ப பார்த்துட்டு வருவாங்க. பீரோவை லாக் பண்ணோமான்னு தெரியலையேன்னு திரும்ப போய் பீரோவை போய் லாக் பண்ணிட்டு வருவாங்க. இப்படி தான் செஞ்ச ஆக்ஷனையே கண்டினியூஸாக ஒரு ஒரு ரெஸ்ட்லெஸ் இல்லாமல் திரும்ப திரும்ப அதையே போயிட்டு பண்ணிட்டு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா கையை போயிட்டு கழுவிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் டாய்லெட் போகணுன்னு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி டோர் கரெக்டாக மூடி இருக்கா, அந்த சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கா, எந்த விஷயம் கரெக்டாக பண்ணணுமா, இந்த பொருளை கரெக்டாக எடுத்து வச்சோமா, மொபைலை உள்ளே எடுத்து வச்சோமா, சார்ஜரை உள்ளே எடுத்து வச்சோமான்னு செக் பண்ணதையே திரும்ப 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 பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா, அப்பையும் அவங்க ஒரு மனநல தாக்கத்தில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் கரெக்டாக வந்து உஷாராயிடணும். உங்களுக்கு மனநல பிரச்சனைகள் பாதிப்புகள் இருக்குது, அதை விட்டு வெளியில் வரணும். அது எப்படி வர்றதுன்றதை நம்ம ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வெளியில் வர பார்க்கணும். ஏழாவது விஷயம். இந்த ஏழாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, பசி எடுக்கிறதுங்க. ரொம்ப ரொம்ப மனநல விஷயத்தோட சம்மந்தப்பட்டதாக சொல்கிற விஷயம் பசி. நம்மளோட பசியும் உணவும் ரொம்ப ரொம்ப தொடர்பில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல சாப்பாடு சாப்பிடும்போது அந்த வாசனை நுகரும் போதே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட கோபமும் மற்றவங்க மேலே இருந்த வெறுப்பும் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போதோ, அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மனநலம் பாதிச்சிருந்தா கூட உங்களுக்கு மனதில் வந்து தனிமையாக இருக்கிற ஒரு ஃபீலிங்கோ அது மாதிரிலாம் இருந்தால் கூட சாப்பாட்டு விஷயம், இந்த அப்படைட்டிஸ் சாப்பிட்றதுக்கு தோணக்கூடிய ஒரு விஷயம். செஞ்சு வச்சிருவாங்க, ஆனால் சாப்பிட்றதுக்கு தோணாது. எல்லாருக்கும் பரிமாறுவாங்க, ஆனால் தான் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து சாப்பிட்ற இன்டேக்கை வந்து குறைச்சிக்கிட்டே வேற ஏதோ ஒரு விஷயத்த வந்து யோசிக்கிறது, இல்லை பார்த்தாவே எனக்கு சாப்பிடவே தோணலை அப்படின்னு சொல்கிறது, இல்லை டைமுக்கு சாப்பிடாம கண்ட டைமுக்கு சாப்பிட்றது, இது எல்லாமே இதோட அறிகுறி தாங்க. நீங்கள் இப்படிலாம் இருந்ததுனாவே ஏதோ ஒரு விஷயத்துக்காக மனசில் போட்டு உளைச்சலாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ எப்போ உங்களோட சாப்பாடு விஷயம் வந்து கண்ட்ரோலை விட்டு போகுதோ, டைமுக்கு உங்களால் சாப்பிட முடியாமல் இருக்கோ, இல்லை பசி எடுக்காமல் இருக்கோ, அப்போ நீங்கள் கண்டிப்பாக உஷாராயிடணும். உங்களோட மனது வேற எதுலேயோ அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். இது எல்லாமே இப்போ நான் சொல்லக்கூடிய இதில் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அறிகுறிகள் எல்லாமே ஈஸியாக சால்வ் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். இது எல்லாமே ஸ்டார்டிங் ஸ்டேஜ். எப்போ உங்களுக்கு இந்த விஷயங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ, கண்டுபிடிக்கிறீங்களோ, உடனே டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரு கன்சல்ட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களையே நீங்கள் பூஸ்டப் பண்ணி அந்த விஷயத்தை விட்டு வலுக்கட்டாயமாக அதை விட்டு வெளியில் வர்றதுக்கு பழகிக்கலாம்.
எட்டாவது ஐட்டம். இந்த 8வது ஐட்டம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப நெறைய பேருக்கு இதுக்கு இருக்குங்க. இது வயது வித்தியாசம் இல்லாம இருக்கு. மரணத்த பத்திய ஒரு பயம். இல்லன்னா தான் இறந்து போயிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சுபாவம். இது 2மே வந்து பார்த்தீங்கன்னா, மனநிலை பாதிச்சிருக்குன்றது கன்ஃபார்மா சொல்லக்கூடிய விஷயங்க. தனக்கு மரணத்த பத்தி ஒரே பயம் வந்துகிட்டே இருக்கிறது. நான் கீழ விழுந்துருவனோ! இல்ல என் கால் அடிபட்டுருமோ! ஒரு சின்ன ஜுரம் வரதுக்காட்டி நான் செத்து போயிடுவனோன்னு ஃபீல் பண்றது. இல்ல நான் எதுக்கு இருக்கிறேன் இந்த உலகத்துல? நான் செத்து போகக்கூடாதா? என்னால மத்தவங்களுக்கு என்ன லாபம்? அப்படின்னு சொல்லிட்டு இத பத்தியே யோசிச்சுட்டே இருப்பாங்க. இல்ல வேற யாராவது சூசைட் பண்ணதோ, இல்ல ஆக்சிடென்ட் ஆயிட்டு இறந்து போனதோ, அதாவது இறப்புகள பத்தியே தான் அவங்க சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாரி விஷயத்தையே ஹைலைட் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க நியூஸ் பேப்பர்ல கூட பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் படிக்கக்கூடிய விஷயம் இன்சிடென்ட்ஸ். இந்த இன்சிடென்ட்ஸ படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, அவங்களோட எமோஷனல அவங்களே பூஸ்ட் அப் பண்ணி, அதுலேருந்து அவங்களே வடிகால் தேடிக்கிற மாரி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க அதிகமா இன்சிடென்ட்லயே வந்து அதுவும் டெத் இன்சிடென்ட்டுக்கு நெறைய பிரையாரிட்டி குடுத்துட்டுலாம் இருந்தீங்க. அந்த தாட் அத பத்தியே உங்களுக்கு சுத்தி சுத்தி வருதுன்னா, கண்டிப்பா நீங்க இம்மீடியட்டா ஒரு ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ட்ட போய் கைடன்ஸ் பண்ணணுங்க. இல்லாட்டினா உங்களோட சிச்சுவேஷன இம்மீடியட்டா மாத்தணும் அப்படின்னு அர்த்தம். மனநலம் அதிகமா பாதிப்பு அடைஞ்சிருந்தா மட்டும் தான் மரணத்த பத்தியே நம்மளோட நினைப்புகள் உழஞ்சுட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் தாங்க ரொம்ப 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 முக்கியமான விஷயம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மனநல பிரச்சனைகளோட பாதிப்புகள். ஸோ இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, உடனே நீங்க this is time for you to recover from those things. இந்த டைம்லயாவது நீங்க முழிச்சுட்டு அந்த ப்ராப்ளத்துலேருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு யோசிக்கணும். உங்களால உங்களையே வந்து பக்குவப்படுத்திக்க முடியல அப்படின்னா, அப்ப நீங்க மெடிக்கல் பீப்பிள்கிட்ட போயிட்டு கேட்கலாம். இல்லாட்டினா கவுன்சிலிங் பண்றதுக்குன்னே நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஆள்கிட்ட போயிட்டு கவுன்சிலிங் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா, நமக்களோட பெரியவங்களா இருக்கிறவங்கள்ட்ட போயிட்டு, எப்ப நம்மள பத்தி அவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க. நம்ம நினைச்சத வெளிப்படுத்தினா கூட தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க. வேற யார்கிட்டயும் ஷேர் பண்ணிக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி ஃபீலிங் இருக்கோ, அவங்கள்ட்ட கூட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். இப்படி ஷேர் பண்ணும்போது இது வயது வித்தியாசமே கிடையாதுங்க. சின்னவங்க பெரியவங்கள்ட்ட தான் ஷேர் பண்ணணும், பெரியவங்கள்ட்ட சின்னவங்கள்ட்ட தான் ஷேர் பண்ணணும் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. யார் வேணா யார்கிட்ட வேணா பண்ணலாம். ஆனா நீங்க ஷேர் பண்ணக்கூடியவங்க ஓரளவு மெச்சூர்டா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு 10 வயசு பையன்கிட்ட போயிட்டு உங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம் போயிட்டு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, அந்த பையனுக்கு என்ன லெவல் தெரியுதோ அதை தான் அவனால பண்ண முடியும். ஸோ அது வந்து உங்களுக்கு வடிகாலா இருக்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணா கூட, அது உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அதிகமாக ஏற்படுத்தாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட கவுன்சிலிங் பண்ணக்கூடிய விஷயங்கள், நீங்க ஷேர் பண்ணக்கூடிய உங்கள் துக்கங்கள், உங்களோட ஹெல்த் டிஸார்டர்ஸ் இல்லை mental டிஸார்டர்ஸ்லாம் யார்கிட்ட வந்துட்டு பண்ண முடியுமோ அந்த மாதிரி வந்து நீங்க கரெக்டாக கவுன்சிலிங் பண்ணி உங்களை வழிநடத்துங்க. ஸோ இந்த அறிகுறிகள்லேருந்தே நம்மளோட மனநிலையை கரெக்டாக டியூன் பண்ணி விட்டுக்கலாம்.
இன்னொரு ஒரு டாபிக் கூட திரும்ப நம்ம எல்லாரும் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீதி ஒரு டாபிக் கூட திரும்ப பார்ப்போம். எல்லாருக்கும் வணக்கம்.